அவங்க போட்ட டியூனுக்கு தான் நாங்கள் எழுதுனோம். இளையராஜா கிட்ட போய் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் செல்லாது. நாங்கள் 90% என் படத்துக்கு இளையராஜா அவர்கள் தான் இசை. பட் அவர் என்ன டியூன் போடுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் எனக்கு அதே ஈஸியாக தெரியும்.
வளர்த்து விடுறதுல வேற, வளர்ப்பு வேற. இப்போ வளர்ப்பு ரொம்ப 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 முக்கியம். நான் திரையுலகில் உயர்ந்தவர் சிவாஜி கணேசன், நடிப்பு சிவாஜி கணேசன்.
இப்போ நாங்களாம் அப்போல்லாம் பண்ணும்போது 200 நாள் 300 நாள் படம் தான். நாங்கள் நிறைய படம் கிட்டத்தட்ட 2000 படம் பண்ணியிருக்கேன். ஒரு 1500 படமாவது 200 படம் தான், நான் 200 நாள் படம் தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அப்போ சினிமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் பிரிஞ்சிருச்சு சினிமா. எப்படி பார்க்குறாங்க அந்த.
இருக்கும். இப்ப இந்த தீபாவளி பார்த்தீங்கன்னா எந்த பெரிய ஹீரோ படமும் வரல, எல்லாம் சின்ன ஹீரோக்கள் படங்கள். ஆனா வெற்றி பெறணும், அந்த படம்லாம் பெரிய படமாகணும்.
ஸ்பெஷலி ஹீரோ காலையில ஆரம்பிக்கும் போது ஒரு கலர்ல இருந்தாரு, ஈவினிங் வரதுக்குள்ள அப்படியே கலர்லாம் மாறி நீங்க யாருன்னு எனக்கு தெரியலங்கன்னு சொல்ற அளவுக்கு நாங்க ரெண்டு பேரும் காஞ்சு அப்படி பண்ண அந்த song. But it's come out so beautifully. Thank you Tyson Raj sir, சூப்பரா இருக்கு சாங் அண்ட் லிரிக்ஸ் ஆல்சோ.
பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்க இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
இங்க வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. படத்தோட சாங் எல்லாரும் பாத்தீங்க. சாங்ல நான் நல்லா இருக்கேன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. பட் எனக்கும் ஹீரோக்கும் மட்டும்தான் தெரியும். ஒரு ஒரு ஷார்ட்லயும் நாங்க வந்து இந்த வெயில் கொளுத்துது, நம்ம எப்படி கண்ணை திறக்க போறோம் ஒன்றும் தெரியல அப்படியெல்லாம் பேசி ஷார்ட் வரும்போது ஏதோ நாங்க ரெண்டு பேரும் சிரிச்சு அழகா ஓகே ஃபைன் ஷார்ட் வந்துருச்சு அப்படின்னு இந்த சாங் பண்ணும்போது நாங்க ரெண்டு பேரும் ஸ்பெஷலி ஹீரோ காலையில ஆரம்பிக்கும் போது ஒரு கலர்ல இருந்தாரு, ஈவினிங் வரதுக்குள்ள அப்படியே கலர்லாம் மாறி நீங்க யாருன்னு எனக்கு தெரியலங்கன்னு சொல்ற அளவுக்கு நாங்க ரெண்டு பேரும் காஞ்சு அப்படி பண்ண அந்த song. But it's come out so beautifully. Thank you Tyson Raj sir, சூப்பரா இருக்கு song and lyrics also ma'am, beautiful lyrics, so thank you. அது நம்ம ஸ்க்ரீன் பின்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஸ்க்ரீன்ல இப்படி அழகா தெரியும் போது ஒரு அப்பாடி, என்னதான் நம்ம வந்து எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அது ஸ்கிரீன்ல பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வேற மாதிரி இருக்கு. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க, ஸ்டேஜ்ல இத்தனை பேர் வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜன் சார் இதோட என்னோட எத்தனாவது ஆடியோ லான்ச் வராருன்னு எனக்கு சொல்ல தெரியல, but I am so so thankful. அவர் எல்லா ஆடியோ லான்ச்சஸ்க்கும் வராரு, ஸோ அது பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ ரிலீஸ் அப்பவும் நீங்க இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். Thank you, thank you, thank you so much.
பல படங்கள் வெற்றி பெறுது, பல படங்கள் தோல்வி அடையுது. ஆனா சிலர் அக்கறை இல்லாம பண்றாங்க.
ஏன்னா சமீபத்துல இப்போ பெரிய தீபாவளி பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு பண்டிகை வீட்டுல தாய்மார்கள் பெரியோர்கள் நல்லா செலவு பண்ணி பண்ணுவாங்க. ஆனா ஒரு நல்ல படம் பார்த்தா, ஒரு ஹீரோ படம் பார்த்தா அந்த தீபாவளி திருப்தியா இருக்கும். இப்ப இந்த தீபாவளி பார்த்தீங்கன்னா எந்த பெரிய ஹீரோ படமும் வரல, எல்லாம் சின்ன ஹீரோக்கள் படங்கள். ஆனா வெற்றி பெறணும், அந்த படம்லாம் பெரிய படமாகணும். இந்த டைரக்டர் படத்தை நல்லா பண்ணியிருக்கார், கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த டைரக்டர் இதுல வெற்றி பெற்றால் இந்த படம் டைரக்டர் ஒவ்வொரு படமும் சரி, பட டைரக்டர் படம் வெற்றி பெற்றால் யாராலன்னா டைரக்டரால் தான், ஹீரோவால இல்லை. அப்புறம் தான் ஹீரோ எல்லாம். டைரக்டருடைய பெரும் முயற்சி, அறிவுத்திறன், ஆற்றல் எல்லாம் சேர்ந்துதான் ஒரு படத்தை வெற்றி பெற வைக்குது. அந்த படம் வெற்றி பெற்றா அடுத்து அந்த ஹீரோ டைரக்டர் சின்ன பட தயாரிப்பாளர் கடப்படுத்துகிறேன், ஹீரோ ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்க நல்ல எதிர்காலம் இருக்கு என்பதை சொல்லி தயாரிப்பாளர் அடுத்த ஒரு படத்தை கூட அனௌன்ஸ் பண்ணிட்டார், ராஜா ராமநாதன். தம்பி, இந்த படம் வெற்றி பெற்று இது பணமெல்லாம் திரும்பி வந்து அடுத்த படமும் வெற்றி பெறணும், தமிழ் திரையுலகில் நல்ல படங்கள்லாம் நீங்க எடுக்கணும், எடுப்பீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அத்தனை கலைஞர்களை வாழ்த்தி, வந்திருக்கிற வாழ்த்த வந்திருக்கிற பெரியோர்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லேட் ஆயிடுச்சு. நான் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன், வேலைமாள் ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அது வர்றதுக்கு டாபிக் பயங்கர டாபிக் லேட் ஆயிடுச்சு. அதனால எல்லாரும் மன்னிச்சிடுங்க, ஏன்னா லேட் ஆனதுக்காக. அதனால் ட்ரெய்லர் பார்க்க முடியல. இருந்தாலும் பெரியவங்க எல்லாம் பேசுனதை பார்த்தா, ஏன்னா குறிப்பாக வந்து கேரஜான் அண்ணன் பேசும்போது அந்த ட்ரெய்லர் பற்றி சொல்றாரு. அவர் எதுவும் தப்புன்னா தப்புன்னு சொல்லுவார், நியாயம்னா நியாயம்னு சொல்லுவார். அவர் பாராட்டினதை பார்க்கும்போது நிச்சயமா அது ஒரு பெரிய படமா இருக்கும். சின்ன படம் பெரிய படங்கிறதெல்லாம் இல்லை, மக்கள்கிட்ட தான் இருக்குது. சின்ன படமா பெரிய படமாங்கிறது. பெரிய படம் ஒரே நாளில் ஊற்றிக்கிட்டே தான் இருக்குது. சின்ன படம் 200 நாள் ஓடின படமும் இருக்குது. இப்போ நாங்களாம் அப்போல்லாம் பண்ணும்போது 200 நாள் 300 நாள் படம் தான் நாங்கள் நிறைய படம், கிட்டத்தட்ட 2000 படம் பண்ணியிருக்கேன். ஒரு 1500 படமாவது 200 படம் தான், 200 நாள் படம் தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அப்போ சினிமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் பிரிஞ்சிருச்சு. சினிமா எப்படி பார்க்குறாங்க, அந்த கொரோனாவுக்கு அப்புறம் ரொம்ப மாறு இதாயிடுச்சு. ஒரு வாரம் ஓடுறதே கஷ்டமாயிருது, ஏன்னு தெரியல. அதுக்காக வந்து ஒரு முயற்சிகள் எல்லாரும் பண்ணணும். எல்லாரும் பண்ணி திரை உலகத்தை வந்து தூக்கி எடுத்துடணும். நான் அப்பவுமே நான் சொன்னேன், நான் வந்து 1 கோடி ரூபாய் தரேன், நம்ம ஒரு சேனல் மாதிரி ஆரம்பிச்சிடலாம், சினிமா எடுக்கிறத நம்ம சின்ன படங்களை வந்து ரிலீஸ் பண்ணலாம், நம்ம தேட்டர் ஒரு 100 தேட்டர்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கான முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணி எல்லாரும் கேட்டேன், யாரும் ஒத்து வரல. ஏன்னா 100 தேட்டர் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்னா நம்ம மெம்பர் படத்தை நம்மளே ரிலீஸ் பண்ணி நம்மளே அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கலாம். ஏன்னா தயாரிப்பாளங்கிறது பணத்தை வாங்கி பீரோவில் போட்டுட்டு பேங்க்ல போட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். அவர் யாகுப் கான் அவரும் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் சார். நீங்க வந்து ஒரு பெரிய அவார்டு ஒன்று பண்றாங்க, அது பண்றீங்க, அதான் ரொம்ப பெருசா அவருக்கு வாழ்த்துக்கள். அவார்டு பண்றீங்க இல்லையா?
அது ரொம்ப பெருசாக அவருக்கு வாழ்த்துக்கள். சினிமா உலகத்தை நல்லா இருக்கணுங்கிறக்காக நீங்கள் சினிமா உலகத்துக்கு வந்தீங்க. உங்களுக்கு கைத்தட்டி உணவார மனமாற நாங்கள் வரவேற்கிறோம். உங்களை எப்பவுமே எங்களோட சப்போர்ட் எப்பவும் உண்டு. அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சாருக்கும் எங்கள் தயாரிப்பாளர் அவருக்கும் வாழ்த்துக்கள். வந்திருக்க அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த படம் மீண்டும் ஒரு முறை இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் மனமாற உளமாற வேண்டி இறைவனை வேண்டிக்கிட்டு, எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி தான் அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. கடவுள் சொல்கிறத விட அம்மா அப்பா சொல்கிறத ரொம்ப சக்தி உள்ளது. அதை நிச்சயமாக கேளுங்க. உலகத்திலே எப்பவும் சொல்லும் போது அவங்க இப்போ கூடும்போது என்ன சொன்னாங்க, தமிழ்னு சொன்னாங்க. அந்த தமிழனா பிறந்திருக்க நான் உண்மையிலே ரொம்ப பெருமை அடைகிறேன். ஏன்னா இன்னைக்கு அத்தனை அத்தனை யோகாவாக இருக்கட்டும் சரி, வர்மக்கலையாக இருக்கட்டும் சரி, மருத்துவமாக சரி இருக்கட்டும் சரி, நம்ம சித்தர்கள், போகர்கள், திருமூலர் ஐயா, இது மாதிரி அவங்க எழுதுனதுக்கு நிகர் இது வரைக்கும் உலகத்துல எங்கேயுமே இல்லை.
யாரு இவர் சார் படத்துல கேமரா போக மாட்டார், இவரே போயிடுவார். அவர் கேமரா அங்கேயே கேமரா பார்த்தே இருப்பாரு, இவரு போய் அப்படிம்பாரு. அதான் அவளை கேமரா. ஆமா ஆமா. சுகன்யா, மீனா, நதியா, கௌதமி, சௌந்தர்யா, குஷ்பு, ரூபினி, அந்த 90s 80sல யார் யார் ஹைல இருந்தாங்களோ எல்லாம் எங்க கையில இருந்தாங்க. என்ன அவ்வளவு ராசியான ஆளு பாருங்க. இவர் நடிச்சு எல்லாருமே பயங்கர பீக்ல இருந்தாங்க. பொறாம இல்லை என்ன இருக்கும்ல. நாங்களும் 5 படம் பண்ணியிருக்கோம். எந்த ஹீரோ நெருங்கினது இல்லை, நெருங்கி விட்டது இல்லை. ஸோ அது தனிக்கதை. அது எங்க நயன்தாரா, நீங்க 10 தாரா, 12 தாரா, 20 தாரா, 50 தாரா போயாச்சு. நான் வெறும் 9 தான். அது மாதிரி இந்த கதாநாயக கேமராமேன்கள் வந்து ரொம்ப அக்கறையாக போவாங்க. நான் எல்லா படத்தையும் பார்த்துருக்கேன். என்னடா அது எங்கே பார்த்தா எல்லா கேமரா ஒரே மாதிரி இருக்காங்களே அப்படின்ட்டு. நான் நினச்சது ஒரு அந்த கிரேஸில் போகிறாங்க அப்படின்ட்டு. அது இல்லை. கதாநாயகிகளுக்கு க்ளோஸ்அப் வைக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும். கேமரான்னு தெரியும், இந்த பொண்ணு அந்த சீன் மேலே கொஞ்சம் அப்பில் தூக்குனா அசிங்கமாக இருக்கும். அந்த ப்ரொஃபைல் கொஞ்சம் போயிட்டா ஒரு காது தெரியாது. அதெல்லாம் சில இதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. அப்போ கதை ஹீரோ ஆம்பளை எப்படியா தானே நம்மளுக்கு என்ன, நமக்கு கதாநாயகி இப்படி இருக்கணும், ஆம்பளை அப்படி ரசிப்போம்ல. அதனால ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல கதாநாயகி வந்து அழகா தெரியணுங்கிற அக்கறையில் இந்த கேமராமேனுக்கெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக பண்ணுவாங்க. அது போக போக தெரிஞ்சுச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் ஏன்டா டயர்ட் ஆகி தொலைஞ்சோம், இந்த கேமராமேன் போயிருக்கலாமே அப்படி. அப்படி போனால் கூட உதயகுமார் சார் படத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா அவரை மீறி ஒன்றும் இங்கே பண்ண முடியாது இங்கே. ஆமாம், அதனால அதுக்குள்ள சில டைரக்டர் பார்த்து என்ன மாதிரி டைரக்டர் இருப்பாங்களே யாராவது இடிச்சவங்க, அவங்க படத்துல போய் பண்ணலாம். ஹரிகாந்த் சார் ஓகே, உண்மையிலேயே கதாநாயகன் ரொம்ப அழகாக காட்டியிருந்தீங்க. கிட்ட சுடிப்பி இவ்வளோ இருக்கு. ஓகே, பேசுங்க, உட்காருங்க. ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. அடுத்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மியூசிக் டைரக்டர் டைசன் ராஜ். இது தலைமை சூரியக்கே பயமா இருக்கு. டேபிள் துடைக்கிறதுல இருந்து ஆரம்பிக்கிறான். ஓகே ஓகே, கீழே உட்கார வச்சுக்கலாம். அப்புறம் டேபிள் துடைக்கிறதுல இருந்து தண்ணி வைப்பாப்புல, அதுக்கப்புறம் தோசை சுடுறது, அப்புறம் சர்வ் பண்றது, இப்படியே வளர்த்து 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 அதுக்கப்புறம் தான் நல்ல அனுபவம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த அப்பாவுக்கு கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் அவன் கொண்டு கல்லால உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அப்பா இறந்துறாரு. இறந்ததுக்கப்புறம் அந்த ஹோட்டலை அவன் எடுக்கிறான். அப்பா பண்ணதை விட அந்த ஹோட்டலு இன்னும் நல்ல வியாபாரம் ஆகுது. ஏன்னா அவனுக்கு எல்லாம் தெரியும். ஒரு மாவு மிஞ்சி போச்சுன்னா இந்த மாவை வச்சு நாளைக்கு எப்படி புளிக்காத அளவுக்கு ஒரு ஆனியன் ஊத்தப்பம் போடுறது, நிறைய விஷயங்கள் அது எல்லாம் தெரிஞ்சதுனால அந்த ஹோட்டலு கரெக்டாக ரன் பண்றான். அதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னொரு ஒருத்தர் ராஜா தான் அவரு. நல்லா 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 போய் இந்த ஹோட்டலோட நல்லா போய்க்கிருந்துச்சு. அவர் பையனை ஸ்ட்ரெயிட்டாக உட்கார வச்சிட்டாரு கல்லாவில். பையன் அந்த பாசம் இருக்கும்ல, பையன் டேப் துடைக்கக்கூடாது, பையன் வந்து தண்ணி அடிக்கக்கூடாது, நம்ம பையன் ஓனர் பையன் அவன் போய் இப்படி சர்வ் பண்ணக்கூடாது இப்படி நினைச்சு ஸ்ட்ரெயிட்டாக கல்லாவில் உட்கார வச்சிட்டாரு. அந்த அப்பா இருக்க வரைக்கும் அந்த ஹோட்டல் நல்லா தான் ஓடிக்கிருந்துச்சு. அந்த அப்பா போனதுக்கப்புறம் முடிஞ்சுச்சு. அந்த கண்ணுக்குட்டி இருக்குல்ல, பன்னிக்குட்டி ஆயிப்போச்சு. இந்த கீழே இருந்து டெவலப் பண்ணாங்கல்ல, அந்த பன்னிக்குட்டி சிங்கக்குட்டியா மாறிடுச்சு. அதனால கன்னிக்குட்டி கண்ணுக்குட்டி சிங்கக்குட்டி ஆகிறதும் பன்னிக்குட்டி ஆகிறதும் வளர்ப்பு இருக்கு, வளர்த்து விடுறதுல இல்லை. ஒரு அப்பா பிள்ளைய வளர்த்து விடுறதுல வேற, வளர்ப்பு வேற. இப்போ வளர்ப்பு ரொம்ப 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 முக்கியம். நான் திரையுலகில் உயர்ந்தவர் சிவாஜி கணேசன், நடித்திரு சிவாஜி கணேசன். அப்ப என்ன எம்ஜிஆர் சிவாஜி, எம்ஜிஆர் சிவாஜி உச்சத்தில் இருக்கார். அப்போ சங்கிலின்னு ஒரு படம், அந்த படத்துல பிரபு அறிமுகமாகிறார். இப்பெல்லாம் காமெடி நடிகர் பையனும் ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ, வில்லன் நடிகரோட பையனும் ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ, மியூசிக் பையனும் மியூசிக் பண்ண வர்றது ஹீரோ, ஃபைட் மாஸ்டர் பையன் ஃபைட் பண்றதுல ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ. சினிமாக்காரனுக்கு புள்ளையா பிறந்தாலே உடனே ஹீரோ தான் இன்னைக்கு. ஆனா சிவாஜி யார் சார்? தம் பையன் பிரபு சார் அதுல வில்லன்.
ஏன்னா உடனே ஹீரோ ஆயிட்ட வேல்யூ தெரியாது. இன்னைக்கும் கார்த்தி, இன்னைக்கு சூர்யா சார் இருக்கு, இன்னைக்கு இருக்காரு. கார்த்தி சார் இன்னைக்கும் உச்ச நட்சத்திர உச்ச நடிகரா இருக்காரு. பிரபு சார் இன்னைக்கு இருக்காரு. காரணம் வளர்ப்பு முக்கியம். நம்ம பையன் நம்மள ஒரு கார் அனுப்புவோம், நம்ம ஒரு கேரவன் கொடுப்போம், நம்ம பையனுக்கு தனியா ஒரு மேக்கப் பண்ண வைப்போம், நம்ம பையன் தானே, நம்ம யார் பெரிய நடிகர், தனியா ஒரு காஸ்டியூம் தனியா வைப்போம், நம்ம ஒரு பையனுக்கு தனியா கேரியர் அனுப்புவோம். இதெல்லாம் சிவாஜி சார் பண்ணல, சிவகுமார் சார் பண்ணல. என்ன சார், சிவகுமார் சாரோட family friend Udhayakumar sir, Udhayakumar sir உண்மை அது. அப்போ ராஜாவா இருக்கலாம், ராஜாவோட கண்ணு கூட்டி தான் பார்த்து வளர்க்கணும், பார்த்து ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்கணும். உடனே தூக்கி மேல வச்சுட்டீங்க, முடிஞ்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு, அவனை நம்பி இருக்கிறதும் முடிஞ்சு. அதனால இந்த ராஜாவோட கண்ணு குட்டி ரொம்ப சிறப்பா, அது ஹீரோ சிலம்பரசன், ஆதிக் சிலம்பரசன், அவர் டிஆர் சிலம்பரசன், இவர் ஆதிக் சிலம்பரசன். ஆமா, அந்த கிராமத்து மனவீசிய ஒரு முகம் நடிச்சிருக்கீங்க சார், நல்லா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அந்த அன்னூர் கதாநாயகியாவும் நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த படத்துல எல்லாமே ராஜாவோட கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டி எல்லாருமே நாளைக்கு சிங்கக்குட்டியாக மாறணும். மியூசிக் டைரக்டர் பெரிய லெவலில் நல்லா பண்ணுறீங்க சார், நல்ல ஒரு ஒரு தரமான மியூசிக். எனக்கு 80s 90s கேட்ட அந்த ஃபீல் வந்துச்சு. இந்த மொத்த டீமும் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஆ ஓகே. பட் இதுதான் முதல் திரைப்படம் உங்கள் பேரில் வர்றது. வாழ்த்துகள். முதல் படமே சிங்கக்குட்டியாக இருக்கட்டும். அதான் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி என் தம்பி சொன்னாரே பேரரசு, அது சிங்கக்குட்டியாக வரணும் அப்படின்னு உங்களை மனமார்ந்த வாழ்த்துக்களோட உங்களை என்னன்னே அடுத்த படத்தோட ராஜா இல்லை, அடுத்த படம் ராணி வீட்டு செல்லக்குட்டின்னு வைங்க. அதே என்ன ராஜாவையே வைக்க, ராணி வேண்டாமா? கொஞ்சம் கிளுகிளுப்பா இருக்கும்ல. சரி பரவாயில்ல. நான் ஒரு டைட்டில் சொன்னேன், ராணி வீட்டு செல்லக்குட்டி. என் படமா? அது அவர் படம். இந்த நாய்க்குட்டி பன்னிக்குட்டி இதெல்லாம் வந்து இவரு என் தம்பி. சரி, நல்ல அருமையான கதை விளக்கத்தை கதை சொல்லிட்டே இருக்கிறாரு. நமக்கு இது யாருக்காக கதை சொல்றாரு, எதை நோக்கி இந்த கதை செல்கிறதுன்னு நான் யோசனை பண்ணிட்டே இருக்கிறேன். ஏன்னா நம்ம பேரரசு ஒரு கதை சொன்னார்னு அதுல ஏதாச்சும் ஒரு பொடி வச்சுதான் சொல்லுவாரு. அந்த பொடி என்ன பொடின்னு என்னால் இன்னைக்கு வரலும் இப்போ வரலும் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு யாராச்சும் புரிஞ்சுதா?
சரி, புரிஞ்சா சரி, அது எனக்கு புரியல. ஆக மொத்த என் தம்பி மிக அழகா கதையை சொல்லி, அது எப்படி இந்த ஹோட்டல் கடைக்காரர் கதையை சொல்லி, ஒரு பையன் எப்படி சிங்கக்குட்டி ஆகிற, ஒருத்தன் எப்படி வந்து பன்னிக்குட்டி ஆகிறான் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த திரைப்படம் வந்து இந்த ரெண்டு பார்த்து பார்த்தேன் நான். மிக ஒரு நேர்த்தியான இசையமைப்பு இருந்தது, தெளிவாக இருந்தது, அழகா கேட்கறதுக்கு இனிமையாகவும், பாடல் வரிகளும் அந்த அம்மா தான் எழுதியிருந்தாங்க அந்த பாட்டு. அந்த கங்காவா, சிவகங்கா, ரொம்ப சிறப்பாக எழுதியிருந்தீங்க. ஆச்சரியம் என்னன்னா, அவங்க பாட்டு எழுதி கொடுத்து டியூன் பண்ணது. நான் இதுவரையிலும் பாட்டு எழுதி கொடுத்து எந்த மியூசிக் டைரக்டரையும் டியூன் பண்ணல. அவங்க போட்ட டியூனுக்கு தான் நாங்கள் எழுதுறோம். இளையராஜா கிட்ட போய் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் செல்லாது. நாங்கள் 90% என் படத்துக்கு இளையராஜா அவர்கள் தான் இசை. பட் அவர் என்ன டியூன் போடுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் எனக்கு அதே ஈஸியாக தெரியும். ஆனால் நீங்கள் பாட்டுக்கு டியூன் போட்டிருக்கீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். வாழ்த்துகள். அதுக்குன்னு ஒரு தனி திறமை வேணும். வரிகளுக்கு இசையமைப்பது மெட்டமைப்பது என்பது அதை கவிஞர்களை பொறுத்து. அந்த சந்தம் குறையாமல், சந்தம் பிறழாமல், வார்த்தை பிறழாமல், அந்த ஏகாரம் தத்தகாரம் மாறாமல் அப்படியெல்லாம் முடிச்சு ஒரு கவிதை இருந்தால் தான் அதை அழகா டியூன் போட முடியும். நல்லா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் அவங்க அப்பாவை பாராட்ட, அவங்க அப்பா இசையமைப்பாளரை பாராட்ட நல்லது. இப்போவாவது உங்கள் பையனை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்க. அவன் ஓரளவுக்கு என் பேரை காப்பாற்றிடுவான்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சுல்ல? சரி, நல்லது, சந்தோஷம். இந்த படத்தோட கதை எனக்கு தெரியல, ஒரு காதல் கதை. அதுக்குள்ள சார் நான் பேசட்டுமா இல்லை இதோட இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க பேசிட்டே இருக்கிறாங்க. நம்ம கிட்ட யார் நம்ம பேசலாமா வேண்டாமா? அவரு உன்னதான் சொல்லல, ராஜன் இல்லை, மாஸ்டர் தான். நம்ம பேசும்போது மாஸ்டர் கேட்கவே மாட்டாரு. அவர் பேசும்போது மட்டும் கத்தி கத்தி தமிழன் அப்படிங்கும்போது நாங்க கை தட்டணும். நம்ம பேசும்போது அவங்க டைவர்ட் பண்றது. ஏப்பா உங்களை தான் கேட்டேன் நான். இல்லை இல்லை, நான் அவரை சொன்னேன். நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். அது காரணம் நீங்க தான். சும்மா கலாய்ச்சேன். படத்துல நடிகர் ஹீரோ அசின் இல்லை, இன்னொரு இல்லைம்மா, நயன்தாரா. அதை வச்சு என்ன கொடுத்து வச்சாலியா?
நாங்கெல்லாம் எடுத்த படமெல்லாம் எப்படி எடுத்தோம்? ஃபுல்லா சேலையை கட்டிட்டு ஃபுல்லா போத்தி வச்சுதான் எல்லா ஹீரோயினும் என் படத்துல இருப்பாங்க. ஆனா இவர் அப்படியே படுத்தாரு. பேசுறான் பாரு பேச்சு. அதுல ஏதோ ஒரு நாள் தவறி பம்பரம் விட்டோம், அதையே இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கவித்துவமா எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. பம்பரம் விடுறதுன்றது அது ஒரு பம்பரம் பண்றது ஒரு கட்சியோட சின்னமுங்க. இப்ப அதெல்லாம் தப்பா பேசக்கூடாது. பம்பரம் வந்து நம்ம எந்த டைம்ல விட்டோமோ தெரியல, அதுக்கப்புறம் ஒரு கட்சிக்கே சின்னமாயிடுச்சு இல்லையா? கைத்தட்ட வேண்டாமா அதுக்கு? நம்ம விட்ட பம்பரத்தையே ஒரு கட்சிக்கு சின்னமா அறிவிச்சிருக்காங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன சின்னம் இருக்கு? ராஜன் சரியா சொல்றாரு, பம்பரம் விட்ட இடம் அந்த மாதிரி. எனக்கு முன்னாடியே பம்பரத்தை வந்து விட்ட ஒரு டைரக்டர் இருக்காரு, யாராச்சும் தெரியுமா? ராகவேந்திராவில் அதுக்கு அடுத்ததுதான். அது மறைந்த இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள். அவர் தான் முதல்ல பம்பரம் விட்டாரு. நான் கொஞ்சம் கீழே விட்டேன், அவ்வளோதான். அப்புறம் ஆம்லெட்டு போட்டாங்க, திராட்சை தேனு. நீங்க சொன்னீங்களே ராகவேந்தர், திராட்சை பழம், தேனு, ஆப்பிள், அது எல்லாம் ஃப்ரூட் சாலட் எல்லாம் பண்ணாங்க. இறுதியாக ஆம்லெட் போட்டாங்க. இது எப்படி ஒரு வளர்ச்சி. அதாவது நம்மளை மட்டும் எல்லாமே தப்பா சொல்லக்கூடாது. ஒருத்தர் பண்றாருன்னா அதை ரசிக்கிறாங்கன்னா அடுத்தவன் பண்ணத்தான் செய்வான். புரியுதா உங்களுக்கு? இப்போ காதல் காட்சிகள்ல இப்படிதான் எடுக்கணும்னு ஏதாச்சும் இருக்கா? ஆனா ஒரு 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 பல காலமா சிவாஜி சார், எம்ஜிஆர் சார் காலத்திலிருந்து பாத்தீங்கன்னா ஒரு காதல் பாட்டுல என்னென்ன ஹீரோக்கள் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் வந்து இடுப்புக்கு அப்படி இப்படி கை வச்ச உடனே தட்டுவான் பாருங்க கைய. ஒரு ஹீரோயின் பிடிக்கவே மாட்டார் அவரு. கடைசியில அப்படி பிடிப்பாரு, அந்த இடுப்புக்கு கொஞ்சம் மேல, வயிற்றுக்கு கொஞ்சம் மேல, செஸ்டுக்கு கொஞ்சம் கீழே, அந்த கை அப்படி அப்படி வச்ச உடனே அடிப்பான் விசிலு. நாங்களும் சேர்ந்தான் அந்த காலத்துல இல்லையா? அது எதனால வருதுன்னா படம் ஃபுல்லா எதுவுமே செய்ய மாட்டாரு. ஏதோ ஒரு இடத்துல பண்ணும்போது அப்படி. இப்ப படம் ஃபுல்லா ஆரம்பத்துல இதை பண்ண ஆரம்பிச்சதுனால எவனும் கைத்தட்ட மாட்டான்.
அதனால அழகியலுங்கிறது அதுதான். அதான் முழு படத்துலயும் ஒரு உயர்ந்த ஒரு கதாபாத்திரமா சின்ன கவுண்டர்ல கொண்டாந்துட்டு ஒரு இடத்துல லைட்டா அவரும் வேணும்னே விடல. அந்த பம்பரத்தை விட வச்சது யாருன்னா ஹீரோயின். யோ நீ தோத்தா நான் விடுவேன், நான் தோத்தா நீ விட்டுக்கா, அப்படிதான் சொல்லும். அதனால அது ஒண்ணும் இப்ப யாருமே வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி எல்லாம் வைக்கல. அது போட்டியில வந்தது, அந்த போட்டியில அந்த பொண்ணு தோத்துருது, அவ்வளவுதான். ஆக ஒரு காட்சி காதல் காட்சி ஆகட்டும், ஒரு காதல் கதைகள் ஆகட்டும், அதுல வந்து காதல் எப்படி ஆரம்பிக்குது, அந்த காதல் எப்படி வளருது, அந்த காதலுக்குண்டான தடைகள் என்ன, அந்த தடைகளை மீறி அந்த காதல் எப்படி ஜெயிக்குது அல்லது தோக்குது, இதுதான் ஒரு காதல் கதையோட இலக்கணம். சிலது தோக்கலாம், சிலது ஜெயிக்கலாம். தோத்த காதல் ஜெயிச்சதாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு, ஜெயிச்ச காதல் கூட தோல்வி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த வாழ்க்கையில காதல்னு எடுத்துக்கிட்டோம்னாவே இத்தனை விஷயங்களையும் இது எதை நோக்கி கதை நகர்கிறது இந்த காதல் கதைன்னு எனக்கு தெரியல. இந்த பாடல்களை பார்க்கும்போது ஒரு மெல்லிய உணர்வு ஒன்று த்ரூ அவுட் இருக்கு. அதை கொஞ்சம் கமர்ஷியலாக காலாவா ஹீரோவை குஷிப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிறீங்க. எத்தனை படம் நடிக்கிறப்ப? ஃபர்ஸ்ட் படத்துலயே இந்த கலக்கலகி இருக்காரு பாருங்க. எனக்கு அந்த ஐட்டம் சாங்கை மறக்க முடியாது. ஏன் அவங்களெல்லாம் ஏன் கூப்பிடல? வந்ததுலேருந்து அவர் அதான் கேட்டுட்டு இருந்தாரு, சார் ஏன் சார் அந்த மற்றவங்க எல்லாம் வரலையா அப்படின்னாரு. யாரு? பேரரசு சார். சரி, யாருன்னு கேட்டேன். அப்புறம் பாட்டு போகும்போது தான் தெரிஞ்சு, ஸோ இந்த நடிகைகள்லாம் வரல போல இருக்கு அப்படின்னு. அவங்கெல்லாம் வரலையா? ஏங்க ஹீரோவுக்கு பயந்து வேண்டான்ட்டீங்களா? ஆக ஒரு நல்ல நல்ல உணர்வோடு ஒரு நல்ல படைப்பாக இந்த சின்ன படமாக இருந்தாலும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாற வேண்டும். அதற்கு எப்பவுமே எங்க பத்திரிகை நண்பர்கள் உங்களை பத்தி எழுதிட்டு இருப்பாங்க, அதுல எல்லாம் சந்தேகமே பட வேண்டாம். இந்த படத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம்.